Thadayam News நேயர்களே வணக்கம். வெக்கக்கேடான ஒரு விஷயம் சினிமா துறையில் நடந்திருக்கு. இந்த ஸ்ரீகாந்திர நடிகர், அவனுக்கு அறிவு இல்லை, சினிமாவில் நடிக்கிறான், பல லட்சம் ரூபா பணம் வருது, சம்பளம் வருது, ஜாலியாக இருக்கிறான். இவனுக்கு எதுக்குங்க அந்த போதை? தமிழ்நாட்டினுடைய மக்கள் சினிமா நடிகர்களையும் நடிகைகளையும் எத்தனையோ பேர் பின்பற்றுகிறார்கள், ரசிகர்களாக இருக்கிறார்கள். ரசிகர்களாக இருக்கிறவர்களுக்கு ஒரு நடிகர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரியாமல் இந்த ஸ்ரீகாந்த் கொகைன் என்ற போதைப் பொருள் வளையத்திலே சிக்கி இன்றைக்கு அவன் சிறையில் இருக்கிறான. மனுஷனா அவன்? இவனால வந்து இன்னைக்கு வந்து சினிமா துறைக்கு ஒரு கெட்ட பேர். தென்னிந்திய சினிமாவிலேயே, உலக சினிமா வரலாற்றிலேயே தமிழகத்தினுடைய சினிமா துறை என்பது சினிஃபீல்டு மிக சிறப்பு பேர் வாய்ந்தது. நடிகர் கமலஹாசன், ரஜினிகாந்த், விஷாலு, சிவாஜி கணேசன் சாரு, பல நடிகர்களை உருவாக்கிய இந்த தமிழ் சினிமா உலகில் இந்த போல ஸ்ரீகாந்த் நடிகர் தருதலை போல ஒருத்தன் இருந்தானா இந்த சினிமா துறை இன்னைக்கு நாசமா போச்சு. அவன் நாசமாக்கிட்டான். அவன் குகைன்ற போதைப் பொருள், அவனுக்கு அறிவு இல்லை. அவனுக்கு சின்ன வயசு தானே, எத்தனை லட்சம் சம்பாதிக்கிறான். பணம் இல்லைன்னா கூலி வேலைக்கு போ, அதெல்லாம் விட்டு இதெல்லாம் வாங்கி இதெல்லாம் ஒரு பொழப்பாயுது. அது ஐம்பது முறை வாங்கியிருக்கான், நாற்பது முறை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கான், நாலாயிரம் நாலு லட்சம் ரூபா மேலே பணம் கொடுத்து அந்த குகைன் அந்த போதைப் பொருளை வாங்கியிருக்கான், பத்து முறை நேராக வாங்கியிருக்கான். உனக்கு அசிங்கமால உனக்கு சினிமா துறை ஏன்டா இப்படி சீரழிச்சிட்டு இருக்கீங்க நீங்களாம்? கேரளாவில் பாரு, பொம்பளை மேட்டில் மாட்டவன் அங்கே சிரிப்பாக சிரிச்சிட்டு இருக்கான். சில பேர் ஜெயிலுக்கு போயிருக்கான், சில பேர் ஜாமீன் வாங்கிட்டு இருக்கிறானுங்க. அங்கே கேரளா சினிமா துறை வந்து பொம்பளை மேட்டில் சிக்கிட்டு பம்பிங் மேட்டில் இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்கு அந்த சினிமா துறை. இந்த சினிமா துறை இப்போ தான் கொகைன் வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு ஆட்கள் எல்லாம் பிரச்சனை நடிகர்களோட சிக்கலாகிட்டு இருக்கு அந்த வழக்கில், இந்த இடி சம்மந்தப்பட்ட பிரச்சனையில. இப்போ இவன் வேற, இந்த பையன் வேற வந்து கொகைன் போதைப் பொருளை போய் மாட்டிக்கிட்டு அவன் வந்து சினிமா துறையை வந்து இன்னைக்கு அசிங்கப்படுத்தி நாசப்படுத்திட்டு இருக்கான். அவனுக்கு என்னங்க இல்லை? ஒரு நடிகர் இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் ரசிகருக்கும் எவ்வளோ முன் உதாரணமாக இருக்கணும், எவ்வளோ ரோல் மாடலாக இருக்க வேண்டியவன். என்ன வயசு உனக்கு, என்ன வயசாகுது? என்ன ஏதாவது போதை வரணும், ஏதாவது சரக்கு சாப்பிடு, இந்த ஃபாரின் சரக்கு ஏகப்பட்ட சரக்கு சொல்கிறான், அந்த சரக்கு வாங்கி சாப்பிட்டு தொலையண்டா நீனு. நீ ஏன்டா இந்த கொகைன் போதைப் பொருளை வாங்கியிருக்கு? உன்னால எத்தனை பேர், நீ வேற பார்ட்டியெல்லாம் கலந்துருக்கிற, எத்தனையோ பார்ட்டி வச்சிருக்கிறிய, இப்போ அதெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கான் போலீஸ்காரங்க, அதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க, டீட்டெயில்ஸாக எடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் எத்தனை நடிகர் நடிகைகள் மாட்ட போறாங்கன்னு தெரியல. சினி ஃபீல்டு சினி ஃபீல்டு நாறிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. ஒரு பக்கம் சிடியால் சினி ஃபீல்டு அலைஞ்சிட்டு இருக்கு, கள்ள திருட்டுத்தனமாக அந்த சீடி எடுத்து போடுறான், அதனால வந்து சினி ஃபீல்டு இன்னைக்கு அழிஞ்சிட்டு இருக்கு. டிக்கெட் விலை ஏறி போச்சு, எவனும் படம் பார்க்க மாட்டாங்களா, கள்ளத்தனமாக படம் பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு அட்வைஸ் பண்ற நீ நீயே வந்து கொகைன் போதைப் பொருளை மாட்டி சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கிறியே. உன்னெல்லாம் வந்து ஃபாரின் ஸ்டைல உன்னெல்லாம் உனக்கு போட்டு மனுஷனா நீ, மானங்கட்ட பையல.